ரொம்ப தூக்கி தூக்கி போடாத, பறந்துட போகுது. என்ன முடி கொட்டுது, இது கொட்டுதுங்க வேண்டியது.
ஹலோ,
ஹலோதான். ஆ
என்ன ஒரு சிலருக்கெல்லாம் வந்து அப்படியே கருகி தீஞ்சி ஒரு மாதிரி கெட்டு நாத்த வடிச்சு
ஏய் மூடு, அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கும் இருக்கு குழந்தை வயசு போட்டோ, எங்ககிட்டயும் இருக்கு.
இவன் வேற டேய் கூட்டு போங்கடா.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெகு நாளா பூட்டி இருந்த சந்திரமுகி அறையை திறக்கும் போது நிறைய வவ்வால்கள் வரும். அதே மாதிரி தான் அஞ்சலி பிரபாகரன் சேனலை திறக்கும் போது அஞ்சலியும் பிரபாகரனும் வருவோம். அப்பப்போ வந்து உங்களை பூச்சாண்டி காட்டிட்டு போயிடுவாங்க. என்ன ஏதுன்னு நீங்களே கேளுங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரியான பூ
பூச்சு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆக்சுவலாக அந்த மாதிரியான பூச்சாண்டி காட்டுற வீடியோ இது கிடையாது. இது வந்து ஒரு பாசமிகு நேசமிகு ஒரு தாயின் போராட்டம்னே சொல்லலாம்.
ஒரு
என்னப்பா
ஒரு எமோஷனல் வீடியோ மக்களே. என்ன எமோஷனல் வீடியோ இவ்வளவு கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. பட் ஆனா அந்த போட்டோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு ஒரு எமோஷன் வந்துச்சு பாருங்களேன். என் கண்ணெல்லாம் ஆனந்த கண்ணீர்ல நிறைஞ்சிருச்சு. வாவ்.
என் கண்ணு கூட நிறைஞ்சிருச்சு ஆனந்த கண்ணீர்ல, வயித்தெரிச்சல் கண்ணீர்ல. என்னன்னா நம்மள மாதிரி புசுக்கு புசுக்குன்னு இருக்கானே, நல்லா குழுக்கு முழுக்குன்னு இருக்கான், நல்லா கண்ணு நம்மள மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இதுல நம்ம அதோட நினைச்சதோட விடாம ரொம்ப கொஞ்சம் பேச்சுக்கள்லாம் அதிகமா பேசிட்டோம். என்ன அது சாசா சிசி கூக்கு பேச்சுக்கள்லாம் அதிகமா பேசிட்டோமா. அதனால என்ன பண்றாளுக, நம்ம இந்த போட்டோ வந்ததுக்கு அப்புறமா நம்மளை வச்சு செய்யறாளுக.
ஆக்சுவலா மக்களே என்னன்னா இந்த இந்த விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கான வரலாறு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஆஹ் என்கிட்ட வந்து சின்ன வயசு போட்டோ நிறைய இருந்தது. என்னை வளைச்சு வளைச்சு எடுத்து வச்சிருப்பாங்க. சின்ன நம்ம இப்போ அர்ஜுனை வந்து போட்டோஸ் எடுக்கிற மாதிரியே வீட்டில் வந்து நிறைய போட்டோஸ் எங்க அப்பா ஒரு குட்டியா ஒரு கேமரா மாதிரி ஒன்று வச்சிருப்பாரு. அதை வச்சு வச்சு போட்டோலாம் எடுத்துட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரிலாம் போட்டோஸ்லாம் எடுத்து நிறைய போட்டோஸ் எங்க வீட்டில் இருந்துச்சு. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட திமிருத்தனத்தினால ஆக்சுவலி வந்து மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி நாங்கள் எங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், என்னோட இன்டர்வியூ பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு நான் மீடியாவுக்கு போகிறதெல்லாம் பிடிக்காது. லைக் நடிக்கிறது, ஷோஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து பிடிக்காது. ஸோ அவர் அவருக்கும் எனக்கும் ஒரு ஒரு நாள் பீக்காக ஒரு சண்டை வந்தப்ப எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, நீ வந்து ஒன்று இந்த வீட்டில் இரு, இல்லை மீடியாவில் தான் இருப்பேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போடி அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னாரு. எனக்கு மீடியா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டேன். ஸோ அந்த
அப்பா பேச்சை கேட்டு நடக்கணும், புரியுதா உங்களுக்கு?
அப்பா பேச்சை கேட்டு நடந்திருந்தேன்னா நீ எனக்கு கல்யாணமே பண்ணிருக்க முடியாதுடா.
அதுக்கு தான் சொல்றேன், அப்பா பேச்சை கேட்டு நடக்கணும்ப்பா.
வெங்க
நக்கல்யா அவனுக்கு.
அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடந்த அப்படின்னா இந்நேரம் நீ வந்து ஒரு எப்படி இருந்திருப்ப தெரியுமா?
யூடியூப் சேனல் தான் ஆரம்பிச்சிருப்பேன். டைரக்டா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பேன். டிவிக்கு போயிட்டு வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்க மாட்டேன்.
சரி ஓகே, என்ன உனக்கு என்ன அப்படி சொல்லக்கூடாதுப்பா தம்பி.
அப்படி இல்லப்பா. ஏய் நான் என்ன, நீ என்ன திருப்பி இங்க திருப்பி விடுறேன்.
ஆ ஏய், சரி சொல்லு.
அப்படி வந்து போனதுக்கு அப்புறமா எங்க அப்பா வந்து ஒரு எங்க அப்பா வந்து எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு அந்த விஷயம் அவர் பண்ணப்போ. என்னன்னா போ நான் போனதுக்கு அப்புறமா என்னோட மெமரிஸ் அந்த வீட்டுல ஒண்ணுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ண பொருளா இருக்கட்டும், என்னோட ட்ரெஸ்ஸஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சாரு. அதோட நிறுத்தினாரா? நான் பிறந்ததுல இருந்து ஒரு பதின பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் நான் என்னை வந்து எடுத்து வச்ச போட்டோஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சிட்டாரு மக்களே. எனக்கு வந்து எப்படின்னா, நம்ம வீட்டுல தான் நம்மளோட போட்டோஸ் இருக்கும், வேற எங்கேயுமே நமக்கு வந்து கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட மெமரிஸ், நான் இப்படி இருந்தேன் சின்ன வயசுல அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கான ஒரு சின்ன ஆதாரம் கூட நம்ம கிட்ட இல்லாம போச்சு.
அப்ப நீ என்ன மொபைல் யூஸ் பண்ண?
அட்லீ
உங்க அப்பாவை வெளியே, உங்க அப்பா வந்து உன்னைய வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னப்ப, ஆ?
ஸ்மார்ட் போன் தான் வச்சிருந்தேன், ஸ்மார்ட் போன் தான் வச்சிருந்தேன்.
அப்ப அதுல போட்டோ எடுத்து வைக்க வேண்டியதானே?
எடுக்கலையே, நம்ம கிட்ட தான் போட்டோஸ் இருக்கு.
ஆனா செல்ஃபி எல்லாம் நிறைய எடுக்க வேண்டியது, எங்க போனாலும் எடுக்க வேண்டியது இல்லையா?
அதெல்லாம் ஆஹ் அதெல்லாம் எடுப்பேன்.
அதெல்லாம் அதான் பவுமானத்துக்கு வாங்காதீங்க போனை, யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துங்க. ஆண்ட்ராய்டு மொபைலுங்கிறது ஒண்ணு எதுக்கு ஆண்டவன் பட
செருப்பு பிஞ்சு போகும்.
மனுஷன் படைச்சானோ இருப்பா ஒரு ஃப்ளோல வந்துருச்சு.
படிச்சேன்.
அந்த மாதிரி மனுஷன் படைக்கிறது உங்களோட அத்தியாவசிய தேவைகளை வந்து அதுல பூர்த்தி செஞ்சுக்கணும்.
ஆ ஆசை.
சும்மா செல்ஃபி எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்னு தூக்கிட்டு வந்துருவாங்க.
அதுவும் நான்
இல்லப்பா சொல்றேன்,
அதுவும் அந்த கேமரா வந்து எட்டி பார்க்கும் பாத்தீங்களா, அந்த போன் தான் வச்சிருந்தேன், விவோ வி ஃபிஃப்டீன் வச்சு.
இதுல ஒன்றும் பவுமானம் குறைச்சல் கிடையாது.
அந்த போன்லாம் வச்சுதான். ஆனா கடைசி வரைக்கும் என்னோட போட்டோஸ் வந்து நான் அதுல எடுத்து வச்சுக்கணுன்ற அந்த ஒரு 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 அறிவு வந்து எனக்கு இல்லாம போச்சு.
உன் தலைவன் சிம்பு போட்டோ இருந்துச்சு அவன் போன்ல, செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்க.
ஆ இருந்துச்சு.
உங்க அப்பா பண்ணதுல தப்பே கிடையாது, உங்க அப்பா பண்ணது தப்பே கிடையாது.
சிம்பு போட்டோ நிறைய இருக்கும். வல்லவன் போட்டோ, மன்மதன் போட்டோ, வாலு போட்டோ, எல்லா போட்டோவும் இருக்கும் தெரியும்ல.
வாழு போட்டோ வைக்க தெரிஞ்ச உனக்கு நீ வாழ்ந்த போட்டோவை எடுத்து வைக்கணும்னு தெரியல பாத்தியா? அவ்வளவுதான்
சார். பின்றால நிறைய போடுறான்டா.
வாழ்க்கை. வந்து இப்ப இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர் வீட்டை விட்டு ஓட போறீங்கன்னு தெரியல. இல்ல சொல்றேன்ப்பா, இவள மாதிரி ஒருவேளை ஃபியூச்சர்ல அந்த மாதிரி எதனா ஐடியால இருந்தீங்க அப்படின்னா நீங்க இப்பயே போட்டோலாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு எரிச்சிருவாங்களாம், பார்த்து இருந்துக்கோங்க கேர்ள்ஸ். ஆமாப்பா, ஒரு ஒரு முன்னெச்சரிக்கை அவேர்னஸ் வீடியோவா இருக்கும்.
ஆமா
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
எக்ஸாக்ட்லி.
என்னப்பா வேணாமா? சரி பண்ணாதீங்க.
ஒரு நிமிஷம், எனக்கு என்னமோ வீடியோ மேல டவுட்டாவே இருக்கு.
ஆ
மண்டை கிண்ட கட்டா இருக்கும் பாரு, மண் நல்ல கட்டா இருக்கும் மண்டை.
என்னப்பா இவ்வளவு நேரம் வீடியோ போனதுக்கப்புறம் சொல்றேன். என்னப்பா
உன் மண்டையே கட்டா இருக்கு. அப்புறம் ஆமா உன்னை விட நான் குள்ளம் தான்.
எங்க வரைக்கும் தெரியுது? இதுதான் தெரியுதா?
இல்ல மேல உன் முடி.
இதுவரை இதுவரையும் தெரியுதுல்ல?
ஆ அது கீழே கொஞ்சம் கீழே வா.
இங்கேயா?
ஆ அங்க வரைக்கும் தான் தெரியுது.
ஐயோ, முடி இல்லாம நான் ஒரு மாதிரி வழுக்கையாவா உட்காந்துருந்தேன் இவ்வளவு நேரம். சரி ஓகே தான். நம்மளோட வார்த்தைகள் எவ்வளவு தூரம் ரீச் ஆகுதுங்கிறதா முக்கியம். நம்மளோட ஃபேஸ் எவ்வளவு தூரம் ரீச் ஆகுதுங்கிறது முக்கியம் கிடையாது.
சோ மக்களே, ஆக்சுவலா இப்ப என்ன, ஐயோ வேற வீட்டுல இருந்தா லுங்கி தானே கட்டுவேன், எரும மாடு.
ஏய் லுங்கி தெரியுதா?
அது தெரியல தெரியல.
ஏ ஆ வீட்டில் இருந்தா அப்புறம் லுங்கி கட்டுறது ஏன்பா? லுங்கி கட்டியிருக்கேன்ப்பா, ஆனா அதுல தெரியாம பாத்துக்கணும்ல.
ஆமா தெரியாது.
கோஸ்ட். ஆ
ஆமா
ஏய் கம்முனு இரு.
அது நான் வந்து நிறைய அந்த பிடிஎஸ் போட்டோஸ்லாம் எடுத்து போட்டிருப்பேன், அதுலயே பார்த்திருப்பாங்க. கீழே லுங்கி இருக்கும், மேல வந்து அப்படி உட்காந்துட்டு இருப்பான்.
சரி விடுப்பா.
சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இவங்களோட டெவில்ஸ் கிச்சன்லாம் நம்ம அப்படியே விடுவோம்.
ம் எனக்கு எது ஃப்ரீயா இருக்கோ அதான் போட முடியும், உனக்கு நான் போட முடியும். டேய் நான் ஓன்ட்ட இங்கே தானேப்பா அப்படி சொல்லுவேன், எதுக்கா அதெல்லாம் ஆகாது ஆகாது, தலையே தெரிய மாட்டேங்குதுன்னா.
இல்ல, ஒருவேளை அது கேமரால காட்டிட போகுது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இதுல இருந்த மக்களே, அர்ஜுன் பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து அவன் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நல்லா கொழுக்கு முழுக்குன்னு வந்தான் பாத்தீங்களா. அந்த டைம்ல எனக்கு ஒரு விஷயம் தோணும். எனக்கு எங்ககிட்ட வந்து ஒரு போட்டோ இருந்துச்சு. அதுல என்னன்னா, எனக்கு யாரோ ஒருத்தங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சியோ சம்திங் ஏதோ ஒரு பொண்ணு வந்து, தங்கச்சியா இருக்க முடியும், அக்காவா தான் இருக்க முடியும். அந்த அக்கா வந்து எனக்கு ஒரு லாலிபாப் கொடுப்பாங்க. நான் அதை வந்து வாங்குவேன். வாங்குற மாதிரி எங்க அப்பா போட்டோ எடுத்திருப்பாரு. அதுல நான் மட்டும் தான் இருப்பேன் அந்த போட்டோல. அதுல அப்படியே அர்ஜுன் வந்து கீழே எந்திரிச்சு உட்கார்ந்த ஒரு ஒரு ஷார்ட்ஸ் ஒண்ணு போட்டிருப்போம், அந்த மாதிரியே இருப்பேன். அத
அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம்.
இல்ல இல்ல நான் இப்ப இந்த ஸ்கிரீன்லயே தெரியும் பாருங்க.
அப்படியா? உன் மேலே நம்பிக்கை இல்லை, லிங்கை கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. ஆ
சோ இந்த வீடியோ அர்ஜுன் இருக்கான் பாத்தீங்களா, அப்படியே நான் இருப்பேன். இத இல்ல நம்ம வந்து பேசிட்டு இருப்போம், பின்னாடி முன்னாடி போட்டோ வந்துட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்.
அர்ஜுன் எங்க என் மூஞ்சில வந்துட்டு இருக்கான் அப்ப? ஆ ஓகே ஓகே.
ஓகே, சோ இந்த மாதிரிதான் மக்களை நான் இருந்தேன்.
ஆ
அதை வந்து யாருக்கிட்டயும் வந்து சொன்னா யாரும் நம்பவும் மாட்டாங்க. என்னமோ அர்ஜுனுக்கு முட்டைக்கண்ணா வந்த உடனே அப்படியே அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேச ஆரம்பிச்சாங்க. பத்தா குறைச்சலுக்கு கமெண்ட்ல வேற வந்து என் உயிரை வாங்குனீங்க எல்லாரும். அப்படியே அர்ஜுன் அவங்க அப்பா மாதிரி தான், ஐயோ பிரபானா உங்களை மாதிரி தான் இருக்கா அவங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட வந்து அம்மா முகச்சடையில இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. எப்பயாச்சும் ஒரு சில கமெண்ட் வருமா, ஐ அர்ஜுன் வந்து அவங்க அம்மா மாதிரியே இருக்கான்னு சொல்லும் போது எனக்கு அப்படியே பூரிச்சு போயிடும், வாவ் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ஒரு ஒரு கொந்தளிப்பு ஒண்ணு வரும்.
அப்ப அவ்வளோ கொந்தளிப்பையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே காட்டாமே இருந்திருக்கிற நீ.
ஆமா, அவ்வளவு சொன்ன. ஆனா
ஏன்னா எது யாராச்சும் எதுனா சொன்னாங்கன்னா அமைதியா இருப்பா, ஆமா ஆமா அப்படின்ட்டே இருப்பா. இவளுக்கு இந்த போட்டோன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் இவ ஆடின ஆட்டம் இருக்குது தக தக.
மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, வந்து வந்து பிரபு பிரபா மாதிரி தான் அவங்க பையன், பிரபா மாதிரி தான் வந்து அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லும் போதெல்லாம் வந்து எனக்கு சரி சரி உங்களுக்கு எல்லாம் போட்டோ இருக்கு நீங்க சொல்லுவீங்க, நமக்கு போட்டோ இருந்ததுன்னா நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசவே மாட்டேன், அப்படியே விட்டுருவேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்குன்னா அப்படியே பூத்து குலுங்குது போட்டோ. ஏதோ ஒரே ஒரு போட்டோ எல்கேஜி எப்ப அந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, அதுவும் அவசர அவசரமா எடுத்து இப்படி இப்படி ம் எடுங்க எடுங்க வேகமா எடுங்க. அதுவும் ஏதோ பின்னாடி
அந்த போட்டோவும் இருக்கு என்கிட்ட, அதுவும் இப்ப ஸ்கிரீன்ல வந்திருக்கும் பாருங்க, காட்டுறேன்.
அதுவும் பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் வச்சிருப்பாங்க பாரு, நல்லா ஏதோ ஜுமான்ஜி காட்டுக்குள்ள போய் நிக்கிற மாதிரி. இப்படி நான் நின்ன பேக்ரவுண்டே நல்லா இருந்துச்சேடா, ஏன்டா இப்படி பண்றீங்கிற மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி வந்து இருக்கும் போதெல்லாம் நமக்கு வந்து ஒரு மாதிரி என்னதான் அது வந்து சரி ஓகே இவன் நம்மள மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மனசுக்குள்ள இருந்தாலும் ஓகே அப்பா மாதிரி இருக்கான்னு சொல்றது ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா அப்பா வந்து அப்ப வந்து நான் ஐஸ் வச்சுப்பேன் பாத்தியா, மாசமா இருந்தப்ப நான் ஓ மூஞ்சி ஆஹ் பா மாசமா இருந்தப்போ நம்ம வந்து யாரு முகத்தை ரொம்ப அட்மையர் பண்ணி பாக்குறோமோ அவங்களோட முகம் தான் வரும் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு.
கண்ணுலாம் என்னைய மாதிரி தான், கண்ணுலாம் என்னைய மாதிரி தான். அது ஒரு பெரிய துரோகம் என்னோட லைஃப்ல நடந்திருக்கு. அதையும் வந்து நான் இந்த வீடியோல பதிவு பண்றேன். இந்த மாசமா இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க புருஷங்கிட்ட அப்படியே திருப்பிடுங்க இந்த சைடு. ஏன்னா உங்களை நம்ப முடியாது. மாசமா இருக்கும்போது நீங்க வந்து யாரோட ஃபேஸை அதிகமா பாக்குறீங்களோ, இப்போ லைக் உங்களோட அதாவது உங்கள் வீட்டுக்காரரை வந்துட்டு நீங்கள் வந்து டெய்லி காலையில் எந்திரிச்சுன்னா உங்கள் முகத்தில் முழிக்கிறது, அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்குது, அவங்களையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தையுமே வந்து அப்படியே அதே அவரோட முகச்சாடையிலேயே வருமாங்க. இது ஒரு மித்தாவே இருக்கட்டுமே, ஆனால் இவ தான் சொன்னாத சரியா? சரி இவ்வளோ தூரம் சொல்கிறாளே, டெய்லி நம்மளையே பார்க்குறா, இதுக்காண்டி அலாரம் வச்சுலாம் எந்திரிப்பேன் காலையில். இவளுக்கு முன்னாடி எந்திரிச்சு உட்காந்து இப்படி உட்காந்துட்டு இருப்பேன். பாரு பா பாரு இன்னும் சொல்லுவா, பரவாயில்ல நமக்கு டீ எல்லாம் போட்டு கொடுக்குறான், பால்லாம் ஊற்றி கொடுக்குறான். ஆனால் நம்மளோட மோட்டிவ் என்ன வந்துச்சுன்னா பால் போட்டு கொடுக்குற மாதிரி எழுப்பி விட்டு தம்பி எதிரிக்க தம்பி எதிரிக்க தம்பின்ட்டு நம்ம மூஞ்ச மூஞ்ச காட்டுவோம். அப்பயும் முழிச்சிட்டு முத முகம் ம் உன் முகத்துல தான்ப்பா முழிக்கிறேன்ட்டு இப்படி உடச்சிட்டு வேற போவான். அப்புறம் தாங்க தெரியுது விடிய விடிய உட்காந்து அவளோட முகத்தையே ரசிச்சிட்டு இருந்திருக்கிறான்ட்டு.
கண்ணாடியில பார்த்து.
ஆமா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மாசமா இருக்கிறவங்களோட ஹஸ்பண்ட் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க போய் அப்பப்போ மூஞ்ச காட்டுங்க முன்னாடி.
ஸோ அப்படி வந்து இருக்கும்போது எனக்கு வந்து ஃபோட்டோஸே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில சமயம் வந்து ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஒரு மாதிரி ஒரு லோவாக ஃபீல் பண்ணுவேன். என்கிட்ட வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட லைஃப்ல எனக்கு எல்லாமே ஓகேங்க. ஒரு அழகான ஹஸ்பண்ட், ஒரு அழகான பையன், அப்புறம் தம்பி, ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு I am complete. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட லைஃப் வந்து I feel complete அப்படின்னு சொல்லிட்டு தெரி படத்துல சமந்தா சொல்லுவாங்களா அந்த மாதிரி வந்து I feel complete. But இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சில ஒரு விஷயங்கள் மட்டும் ஐயோ இது இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்ட நான் வந்து ஃபீல் பண்ண விஷயங்கள்ல ஒன்று எங்கள் அப்பா அம்மா, இன்னொன்று வந்து என்னோட சின்ன வயசு போட்டோங்க. அந்த ஒரு விஷயம் இல்லாம, அதுவும் இல்லாம என்னோட லைஃப்ல நான் இன்னொரு சில விஷயங்களை யூஸ் பண்ணிருக்கேன், இது மிஸ் பண்ணிருக்கேன். காலேஜ் லைஃப்ன்ட்டு ஒன்று வந்து மிஸ் பண்ணிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் இருக்கும்போது அதுல செகண்டா ஃபர்ஸ்ட் எங்க அப்பா அம்மா, செகண்டா என்கிட்ட இருக்கிறது வந்து என்னோட சின்ன வயசு போட்டோ ஒண்ணு கூட இல்லையே, நான் எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு என் புருஷன் கிட்ட காட்டுறதுக்கு என்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். நான் பாரு குழந்தையில நான் இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து லவ் பண்ணும் போதே சில பொண்ணுங்களுக்குலாம் வந்து அவங்களோட சின்ன வயசு போட்டோவெல்லாம் அவங்க லவர் கிட்ட காட்டுறதுக்கெல்லாம் பிடிக்கும். நான் அப்பத்துல இருந்தே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பட் ஆனா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு போட்டோஸ் எதுவுமே அமையவே இல்லை. சரி ஓகே நம்ம லைஃப் இவ்வளவுதான் போல, நமக்கு கிடைக்காது அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எங்கேருந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டே விட்டுட்டேன். சம்டைம்ஸ் இந்த இன்ஸ்டாலெல்லாம் எல்லாரும் அவங்களோட சின்ன வயசு போட்டோ போடும் போதெல்லாம் நமக்கு இருந்தா நம்மளும் ரீல்ஸ் போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தோணும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு மக்களே. ஆஹ் அர்ஜுனோட பர்த்டே அப்போ நாங்க வந்து என்னோட சித்தி வீட்டுக்கு போயிருந்தோம். எங்க அம்மாவோட தங்கச்சி, அதாவது எங்க அம்மாவோட அம்மாவோட தங்கச்சி அவங்க ஆஹ் வனஜாமான்னு சொல்லிட்டு அவங்களோட பசங்க தான் என்னோட சித்தி மாமான்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி, எங்க ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. ஸோ அவங்க எல்லாருக்கும் போயிட்டு பத்திரிக்கை வைக்க போகும்போது அப்ப சித்தி வந்து
அப்பதான் வந்து எனக்கும் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, ஏன்டா ஓமன குட்டியோ அப்படின்ட்டு. என்னன்னா எனக்கு டிஸ்டர்ப் பண்றேன், மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், டிஸ்டர்ப் பண்ணுவேன், அதுக்கு தானே கூட உட்கார வச்சிருக்காங்க. எங்களுக்கும் சேனல்ல சம உரிமை இருக்கு பேசுறதுக்கு, எங்களுக்கும் பேச்சு உரிமை இருக்கு.
சரி சரி பேசி போ.
ஸோ மக்களே, நான் வந்து எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பேச்சுலரா நம்ம உருப்படாம தெரிஞ்சிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு எனக்கு ஒரு யோசனை இருக்கும், நம்ம வந்து ஒரு கேரளா பொண்ணை தான் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அப்படிங்கிறதெல்லாம் கேட்காதீங்க, சும்மா அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி தோணும்னு வச்சுக்கோங்களேன்.
அது கேரளா பொண்ணுங்களாம் அழகா இருப்பாங்களா, அதனாலயா?
அப்படிலாம் இல்லை, தமிழ்நாட்டு பொண்ணுங்க என்ன அழகு இல்லையா?
இல்ல மோஸ்டா நீங்க எல்லாம் வந்து கேரளா பொண்ணுங்களை தானே சைட் அடிக்கணும்னு போய் போய் போவீங்க.
தமிழ்நாட்டு பொண்ணுங்க அப்படிலாம் கிடையாதுப்பா. கேரளா சைடு எப்பா, தமிழ்நாட்டுல இருந்தோம்னா இங்கனுக்குள்ளேயே உள்ளூருக்குள்ளேயே தேனி கொடைக்கானல் முடிச்சிருவாங்க. கேரளா கேரளா பார்த்தோம்னா நல்லா நான் ஊர் ஊரா சுத்தலாம், நல்லா மலை பிரதேசங்கள்லாம் சுத்தலாம்னு சொல்லிட்டு அப்படி வேற மாதிரிப்பா. நீ ஒரே கோணத்துல பார்க்காத சரியா?
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் இப்பா பொண்ணுல என்னப்பா, கேரளா பொண்ணு தமிழ்நாட்டு பொண்ணு, பொண்ணுனாலே அழகுதான்ப்பா தம்பி.
ஐயா என்னது? பொங்கல். பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா? உணர்ச்சி வசப்படுறாரு. ஓஹோ.
அந்த மாதிரி இருந்த நேரத்துல என்னடா இது நம்ம இப்படிலாம் வச்சிருந்தோமே மைண்ட்ல, சரி ஓகே நமக்கு அமைஞ்சது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இல்லாம இவ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் மனசு நிறைவா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த தருணத்துல இப்போ இவங்களோட சித்தி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க கேரளா ஃபேமிலிங்க, இவங்க தமிழ்நாடே கிடையாது, இவங்க அம்மாலாம் இவங்க கேரளாக்காரங்க.
அடப்பாவி.
இவங்க வந்துட்டு என்னன்னா அது என்ன ஊரு, ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்களே, புடிக்குளம், பொடிக்குளம் பேச்சு மாதிரி புடிக்குளம் பேச்சுங்க.
புடிக்கொழாவா புடிக்குளமா பொடிக்குளமா முறுக்கு குளமா ஏதோ சொன்னாங்க.
ஏ என்ன முறுக்கு குளம்னியா?
முறுக்குளமா புடிக்குளமா முறுக்குளமா ஏதோ முறுக்கு
எங்க வேற மாதிரி கேட்டுச்சு. ஆ ஏதோ முறுக்கு குளமாங்க, அங்கிட்ட இந்த திருவனந்தபுரம் தாண்டி போகணுமா?
அது சொன்னாங்க. எங்க நான் எங்க ஃபேமிலியை காட்டும் போது அவங்க கிட்ட நான் அப்படியே டைரக்டாவே உங்களுக்கு
ஆமா ஆமா, இல்ல அங்கேயும் போக போறேன் நானு, என்னோட ஆசை நிறைவேற போகுது, கேரளாக்கு போக போறேன், எல்லாரையும் பார்க்க போறேன், எனக்கும் சொந்தம் இருக்கு கேரளாலன்னு சொல்லிட்டு ஓட போறேன். ஆஹ் அதனால என்னன்னா இவங்க அங்க வந்து ஏதோ என்னமோ ஒரு நாயர்னு சொன்னாங்க, என்னது
நாயர் தான். நாயர்ல என்ன
ஏதோ கேரளால ஏதோ சொன்னாங்களே, அவங்க பேரு நாயரா அவங்க அவங்க பேரு?
நான் அது வந்து கேஸ்ட் நாயர், அப்படி சொல்லக்கூடாது
ஐயோ ஐயோ பேச மாட்டேன் பேச மாட்டேன், கேஸை பத்தி பேச வேணாம். ஆமா ஏதோ சொன்னாங்க சம்திங்.
சொன்னாங்க. சோ அதை பார்த்த உடனே இவருக்கு வந்து ஓகே நம்மளும் வந்து
அப்புறம் நமக்கும் கொஞ்சம் அட சோழர் பரம்பரையில் ஒரு கேரளா அப்படிங்கிற மாதிரி.
அதாவது எங்க அம்மாவோட ஃபேமிலி ஃபுல்லாவே கேரளா சைடு. அம்மா வந்து பிறந்தது வளர்ந்தது பிறந்தது வளர்ந்தது எல்லாமே த தமிழ்நாடு. அதே மாதிரி அப்பா வந்து பியூர் திருநெல்வேலிக்காரர்.
ஆமா
ஸோ அதனால வந்து அம்மா சைடு தான் வந்து அந்த மலையாளம் கேரளா அந்த சைடு வருவோம். அங்க அங்கதான் ஐயோ எதுக்கு போனோம்.
இருப்பா இருப்பா. ஆக மொத்தம் அருவாள் சிப்ஸு, வேற என்ன ஊர் சொன்ன?
சென்னை
சென்னையில் என்ன ஃபேமஸு?
சென்னையே ஃபேமஸ் தான்ப்பா. ஏன்னா நான் சென்னைக்காரி இல்ல, அப்ப நான் பேசல.
அருவாள் சிப்ஸு புரோட்டா சென்னை எல்லாம் ஒன்று கூடிருச்சு. சரி போ.
ஆமா.
ம்
ஸோ போனப்போ அங்க வந்து சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு பத்திரிக்கைக்கு போனப்போ எங்க சித்தி சொன்னாங்க, கீதா அப்படியே இவன் வந்து உன்னைய மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த போட்டோ நம்ம கிட்ட ஒரு போட்டோ இருக்கு. நம்ம ஐஐடியில வந்து எங்களுக்கு கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. அப்போ வந்து சின்ன வயசா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா உஷாரு, என்ன பண்ணுவாங்க, இப்பதான் எங்களுக்கு தானே குழந்தைங்களை விட்டு குழந்தைய வந்து விட்டுட்டு எங்கேயாச்சும் வெளியே சுத்துறதுக்கு ஆள் இல்ல. ஆனா எங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மா வீட்டு எங்க அம்மாவோட அம்மா வீட்டுல கொஞ்ச நாள், எங்க அம்மாவோட இப்போ போனோம்ல சித்தி வீட்டுல வஞ்சம்மா வீட்டுல கொஞ்ச நாள்னு சொல்லிட்டு என்ன வந்து தூக்கி போட்டுருவாங்க. அங்க ஸ்கூல்ல சேர்ற வரைக்கும் என்ன தூக்கி போட்டு அதுக்கு பாட்டு சுத்திட்டு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போ கூட்டு போய் விடும்போது நாங்கள் வந்து ஊர் சுற்றுவோம் இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு இந்த ஐஐடியில் போயிட்டு நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம்ல, அப்போ வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு கீதானோன்னா எனக்கா இந்த படத்துல எல்லாம் வந்து அந்த என்னது இந்த அலை அடிக்கிறதுலாம் நிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ல எனக்கு வந்து ஒரு மாதிரி குலுங்கிருச்சு. ஆ நம்மளோட சின்ன வயசு போட்டோ இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுக்கப்புறமா நான் என்ன நினைச்சேன், ஓகே நம்ம கிட்ட போட்டோ, அப்ப சித்தி சித்தி கொஞ்சம் அந்த போட்டோ மட்டும் எங்க இருக்கணும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க சித்தி அப்படின்னா, அது மாதிரி மேல இருக்கும்டி நான் வீடு கிளீன் பண்ணும்போது எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறமா நானும் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறமா நமக்கு இந்த வேலைகள்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே நம்ம கிட்ட நான் இது அப்பா அப்பா கிட்ட இருந்த போட்டோவுமே அப்பாவும் எரிச்சிட்டாரு, போட்டோ இல்ல இப்போ மேல இருக்குன்றாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ எப்படி இருக்கும், அவங்களுமே வீடு வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, ஒரு வேலை தொலைஞ்சிருந்ததுன்னா நம்ம நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் எந்த விஷயத்துலயும் வைக்க மாட்டேன். லைக் நான் என்ன என்னோட ராசியே அப்படி, நான் ரொம்ப ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டு நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணா அது எனக்கு கிடைக்காது. அதனால இந்த போட்டோ பத்தி நான் யோசிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன்.
அப்ப நீ என் மேல ஆசைப்படலையாப்பா? எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடைக்காதுங்கிறியாப்பா? என்னப்பா லவ் மேரேஜ்ப்பா, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுற?
இல்ல அது
ஏன்பா ஏய் படுக்க பாப்பாங்க, என்னப்பா?
இல்ல அது வந்து இல்லடா உன்னோட விஷயத்துலயுமே வந்து நம்ம எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சோம், ஈஸியா எனக்கு கிடைச்சிடல.
ஆ சரி, நான் ஒரு இதை சமாளிச்ச மாதிரி நீ ஒன்று சமாளிச்ச, அவ்வளோதான். சரி இப்போ ட்ரா ஆயிடுச்சு, சொல்லு.
ஸோ சடனா ஒரு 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 பத்து நாள் இருக்குமா, பத்து பதினஞ்சு நாள் இருக்குமா இந்த போட்டோ எங்கிட்ட இருந்தா, ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி, ஆ பத்து நாளைக்கு முன்னாடி எங்க சித்தி நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பத்து நாள்.
டிங் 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 அடிச்சுட்டு இருந்தது. என்ன இவ்வளவு மெசேஜ் வருதுன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா ஏதோ போட்டோ மாதிரி இருந்துச்சு. மேலேயே காட்டும்ல போட்டோ மாதிரி, போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு பாதி கண்ணு தெரிஞ்சிச்சு.
ம். நானும் என்னடா அது டிங்கு டிங்கு டிங்குன்னு போகுது, இவ்வளோ விஸ்வரூபம் படத்தில் வர மாதிரி ஃபோட்டோ அப்படின்ட்டு ஒரு கண்ணு வச்சிருக்க மாதிரி இப்படி போதே கண்ணுன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். மூஞ்சி மாறுது, அப்படியே ஒரு துமிருத்தனம் வந்துச்சு. ரைட்ரா சோழியை முடிச்சிட்டாங்க. அப்புறமா வந்து காட்டுறா,
அப்புறம் ஓபன் பண்ணி பார்த்தா அந்த போட்டோ நீங்களே பாருங்க.
அஞ்சலி ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க.
ஆமா, சோ இந்த போட்டோ தான் மக்களே. இது வந்து எனக்கு ஒரு அர்ஜுனோட ஒரு ஒரு வயசு நான் பெருசா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆமாம், அதான் மூன்றரை வயசு நான்.
மூன்றரை மூணு மூணு முக்கால் வயசு இருக்குமா இந்த போட்டோஸ் நாங்க எடுத்தப்போ. ஆஹ் இந்த போட்டோவை பார்த்த உடனே எனக்கு வந்து நான் மாதிரியே தெரியல, எனக்கு அர்ஜுன் தான் கண்ணில் தெரிஞ்சான்.
ம். நானு முதல்ல ஆமா நான் இல்ல ஆதி தான் கேட்டான்.
ஆதி
நானுமே பார்த்தோன்னையும் ஷாக் ஆயிட்டேன். அப்படியே இருக்கிறாங்க அந்த கண்ணு அந்த இந்த இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கோவப்பட்டானா இப்படி பார்ப்பான் அர்ஜுன்.
ஆ
அந்த மாதிரி நம்ம ரீல்ஸ் இது வரைக்கும் போட்டதில்ல, ஷார்ட்ஸ்ல போட்டதில்ல.
ஆமா ஆமா
ஆனா நான் போடுறேன் கூடிய சீக்கிரம். அதுல வந்து இப்படிதான் ஒரு மாதிரி பார்ப்பான். இவன் எப்படி பார்க்கறானோ அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய், அதே உருவம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இவன் தம்பிக்கு அனுப்பி விட்டா அவன் கேட்கறான், என்னக்கா பழைய போட்டோ மாதிரி எடிட் பண்ணி அனுப்புறேன் வே அப்படிங்கிறான்.
அர்ஜுனோட போட்டோ பழைய போட்டோ மாதிரி எடிட் பண்ணி. ஏன்னா ஆதிக்கும் தெரியாது அந்த இந்த போட்டோஸ்லாம் வந்து ஆதியும் பார்த்தது கிடையாது. ஆதி என்னோட சின்ன வயசு போட்டோலாம் பார்த்ததா அவனுக்கு ஞாபகமே கிடையாது. சோ அதனால வந்து இதை பார்த்த உடனே ஆதிக்குமே ஷாக்கி, எனக்குமே வந்து வா அப்படி கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நான் குதிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா.
அதுக்கு உடனே நான் வந்து போஸ்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். பட் ஆனா வேண்டாம், நம்ம கிட்ட போட்டோ கிடைச்சோம்னா நம்ம நல்லா அதை எடுத்து நம்ம எடுத்து பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டு கூட நம்ம போட்டோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த போட்டோ என் கையில வரைக்கும். அப்புறமா நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு ஒன் வீக் தொடர்ந்து இந்த டெவில்ஸ் கிச்சனு அது இதுன்னு நிறைய ஹெக்டிக்கா வேலை போயிட்டு இருந்ததுனால நாங்கள் வந்து வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேத்து தான் சித்தி வீட்டுக்கு
வந்து வந்து கேட்குறீங்களே ஏன் லேட் ஆகுதுன்னு இப்போ தெரியுதா? அப்போ நான் கூட ஒரு கமெண்ட் போட்டிருப்பேன், நான் ஒரு ஆர்டினரி ஃபேமிலி மேன் அப்படின்ட்டு. அதுக்கு அர்த்தம் இதுதான்.
ஓ சித்தி வீட்டுக்கு நேற்று தான் போனோம் மக்களே. போயிட்டு நல்லா ஃபிஷ் குழம்பு அது இதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு கட்டு கட்டு கட்டுன்னு கட்டிட்டு
நல்லா மட்டனு, ஈரல், கோழி.
மாப்பிள்ளை விருந்து இப்பதான் எங்க சித்தி வீட்டுல இருந்து வைக்கிறாங்க.
ஆமா.
அதுதான் இப்ப வந்து அவர் சாப்பிடுறாரு.
என்ன தயிர் வெங்காயம் வைக்காம விட்டாங்க. அதை கேட்க முடியாது, அதை கேட்க முடியாது. சரி இவ்வளோ வச்சிருக்காங்களேன்னு நானும் அமைதியாக இருந்துட்டேன்.
ஸோ ஒரு ஒரு போட்டோஸா வந்து இப்ப நம்ம வந்து பார்க்கலாம் மக்களே, வாங்க.
ம்.
இந்தாங்க, இதுதான் வந்து என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண போட்டோ. இது வந்து ஸ்கிரீன்ல வந்துரும். இது நீ பார்த்து பேசு.
ஆ ஆ ஆ. இந்த போட்டோலயே எனக்குமே ரொம்ப இம்ப்ரெஸ்ஸா இருந்துச்சு.
இந்த போட்டோ எதுக்காக உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆனதுன்னா, பக்கத்துல இருந்த பொண்ணு யாருன்னு இப்ப என்ன கேட்டுட்டு இருக்காங்க. இவனும் கேட்டான், இவன் கேக்குறானா கூட பரவாயில்ல, அந்த பொண்ணு என்னோட ஹைட்டா இருக்கு சரியா, எப்படியும் என்னோட பெரிய பொண்ணு ரிஹானான்னு சொல்லிட்டு நம்ம எங்க நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருப்பாங்களா இருந்தாங்களா அவங்க.
ஐயோ ஐயோ.
சோ அவங்க வந்து என்னோட ஹைட்டா இருக்காங்க, எப்படியும் என்னோட ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு பெரியவங்களா தான் இருப்பாங்க. இவன் கேட்கறதுல கூட ஒரு அர்த்தம் உண்டு.
அப்படியா?
ஆதியந்தன் கேட்டான், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி மூணு குழந்தை இருக்கான்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமாங்க. அங்க வச்சு கேட்டேன். அங்க அந்த இவளோட பிள்ளை, அந்த பிள்ளை பேர் என்னது, இலக்கியா பிள்ளை, அது மூக்க உடச்சு விட்டுருச்சு எனக்கு.
இலக்கியா தங்கச்சி. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி மூணு குழந்தை இருக்குது.
ஆ
கல்யாணத்துக்கு போன மாசம் இது ரெண்டு வருஷம் முன்னாடி தான் குழந்தை இது கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம்னு சொல்லி.
ஆமா, மூணாவது குழந்தைக்கு கூப்பிட்டு இருந்துச்சு. நாங்க தான் பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு இருந்தோம். முஸ்லீம் பாப்பா அப்படின்னுச்சு. ஆ மூணு குழந்தை, ஓகேம்மா, நல்லா இருக்கட்டும், தங்கச்சி நல்லா இருக்காளான்னு கேட்க சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வந்து இந்த போட்டோ. இது இது வந்து என்ன என்ன காருடா இது? இது வந்து அந்த ரெட்ரோ கார் மாதிரி இல்ல.
இது வந்து ஆமா ஆமாப்பா, எஸ்டென்சியாவா ஏதோ ஒன்று வரும்பா.
சோ இதுலயே வந்து அர்ஜுன் ஏ ஆக்சுவலா சேம் Dress தான் இல்லையா?
ஆமா ஆமா, சேம் ட்ரெஸ்ஸு சேம் தான்.
சேம் Dress same டேல எடுத்த போட்டோ.
இந்த எல்லாருமே இல்லையே, இவர் மட்டும் வேற ட்ரெஸ் போட்டிருக்காப்புல, இந்த முறைச்சிட்டு இருக்காப்புல பார்த்தியா?
ஆமா,
இவர் அங்கே க கையை வச்சு இது டிஷர்ட் போட்டிருக்காப்புல.
ஆக்சுவலா இந்த போட்டோஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட சித்தப்பா மாமா சித்தப்பா மாமான்னு சொல்லிட்டு பேரு.
ஏங்க இவங்க குடும்பம் ஏதோ அனுமார் வாழ் மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. அங்க போயிட்டு இந்த போட்டோ பரவாயில்லைங்க, அங்க போய் நான் பாக்குறேன், இவர் வந்து சித்தப்பா, அவரு ஒண்ணு விட்ட சித்தப்பா, அவர் ஒண்ணு விட்ட பெரியப்பாங்க. இங்க ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு திருநெல்வேலி வரைக்கும் இவங்க அப்பாவோட சொந்தம் போச்சுன்னா, இல்ல திருநெல்வேலி வரைக்கும் இவங்க அப்பாவோட சொந்தம் போச்சுன்னா, திருநெல்வேலிக்கு அப்பாட் அந்த பக்கம் அந்த கன்னியாகுமரி தாண்டி கேரளா ஃபுல்லா இவங்க அம்மாவோட சொந்தக்காரங்க.
ஹைதராபாத்லயும் இருக்காங்க.
என்னது இது?
அது அனுமார் வால் மாதிரி போயிட்டே இருக்கு.
ம்.
இது வந்து இந்த போட்டோ வந்து எங்க சித்தி எங்க சித்தி அண்ட் சித்தப்பா இவங்க. அண்ட் இதுவுமே வந்து ஐஐடியில தான் மக்களே. இப்போ ஐஐடி மெட்ராஸ் தெரியும்ல உங்களுக்கு, அது உள்ள அந்த காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வீடுலாம் இருக்குடா, அங்க நிறைய பேர் இருக்க வாழ்றாங்க.
ஓ, அதுக்குள்ள இப்படிலாம் போக விடுவாங்களா?
ஆமா, அங்கதான் இவங்க எல்லாம் இருந்தாங்க.
அப்படியா?
அந்த
இப்ப அதெல்லாம் அழிச்சிட்டு ஏதோ ரோடெல்லாம் போடுறாங்க.
அழிக்கலாம் இல்ல, அது அது வெளியே தான் வெளியே அழிக்கவும் வெளி வெளியே அழிக்கல, ரோடு மட்டும் தான் போடுவாங்க.
ஆ, வெளியே வெளியே தான் அழிச்சிருக்காங்க. வெளியெல்லாம் அழிக்க ரோடு போட்டா மரத்தை அழிக்கிறாங்கப்பா, அது தப்பு இல்லை. அந்த இடம் எப்ப வெளியேப்பா, அந்த ரோட்டுக்கு வெளியே.
மரத்தெல்லாம் அங்க வெட்டவே மாட்டாங்கடா ரோட்டுக்கு வெளியா.
முன்னாடிலாம் இவளை லவ் பண்ணும்போது அந்த டைம் நம்ம அந்த சைடு வேற என்ன வேலை இருக்கு நமக்கு. இந்த சன் டிவிக்கு போகும்போதும் இவளை லவ் பண்ற டைம்லையும் அந்த சைடு போகும்போதே அழகா இருக்குங்க அந்த இடமே.
எங்க அம்மாவை நான் அடிக்க போறேன் பாரு.
என்னப்பா?
இங்க பாரு, எல்லாத்துலயும் ஒரே ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க எனக்கு.
ஐயோ பாவம். ஒரே
எல்லாத்துலயும் ஒரே ட்ரெஸ் ஒரே ஸ்கர்ட் தான் போட்டுட்டு இருக்கேன் நானு.
ஆமாப்பா.
இல்ல
ஆ எத்தனை தடவை திருப்பி பார்த்தாலும் ஒரே மாதிரி தான்ப்பா இருக்கும்.
இல்லப்பா, ஒரு போட்டோல மட்டும் பாபி சிம்ஹா மூஞ்சி வர மாதிரி.
ஆமாம்மா, நானும் நினைச்சேன் இந்த போட்டோ தானே. ஓகே தான்.
ஓகே தான் மக்களே.
ஸோ மக்களே,
சோ மக்களே, இது வந்து ஆன் the record. என் பையன் வந்து அப்பா மாதிரி கொஞ்சம் இருந்தாலும் முழுக்க முழுக்க அம்மா மாதிரி தான் அப்படிங்கறத வந்து நான் இங்க வந்து பதிவு பண்ணிக்க விரும்புறேன். இதுக்கப்புறம் யாரும் வந்து கமெண்ட்ல Arjun is like his father அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. மேபி வளர்ந்ததுக்கு அப்புறமா உங்க அப்பா மாதிரி இருக்கலாமா என்னவோ. பட் ஆனா ஆஹ் இல்ல அதான் சொல்றேனே,
இல்லை இல்லை கண்ணெல்லாம் என்னைய மாதிரி தான். நீ எல்லாம் பாரு, உன் கண்ணு இத்தனாண்டா இருக்கு, இப்படி இருக்கு, சைனா சங்கி மங்கி அப்படிதான் இருக்குது.
இல்ல இல்ல நான் அது ஒத்துக்கிறேன். கண்ணு இவன மாதிரி ஒரு சில ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் இவன மாதிரியே தவிர்த்து ஃபேஸ் கட் வந்து என்ன மாதிரி தான்.
நீ மூடு போதும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க.
Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட ஆ இந்த போட்டோஸை வந்து நான் வந்து எப்படி இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேற ஒரு வீடியோ இருக்கு.
ம் ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் நான் இவளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் பாருங்க, ராஜா காலத்து ஒரு கண்ணாடி.
ஆமா,
அதை எப்படி, அதை வந்து நீங்கள் நிறைய பேர் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதை வந்து என்ன பண்ணுறீங்க, ரெனோவேட்டா உருவாக்குங்க,
ரென இது பண்ணுங்க, அது என்னது ரெனோவேட் இல்லடா, அது டிஐஒய் ஆ அது ஏதோ ஒண்ணு பண்ணுங்க.
இப்படி உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ உருவாக்குங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களடா அதுக்கு, அது என்னது?
இது மாடிஃபை.
ஆ மாடிஃபை பண்ணுங்க.
அப்பா நான் காரை ஞாபகம் வச்சு சொன்னேன்.
அந்த
மாடிஃபை பண்ணி அதை ஒரு வீடியோவாக போடுறோம், அது எப்படி வருது அப்படின்னு.
make over make over make over பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல.
Make over.
ஸோ அதனால அது வந்து மேக் ஓவர் பண்ற வீடியோ, அதுக்கப்புறமா இந்த போட்டோஸை வந்து நம்ம பெருசா ரீசைக்கிள் பண்ற வீடியோஸ், அப்புறம் எங்க அம்மா வந்து துஷாரா விஜயன் மாதிரி இருக்கிற போட்டோ வந்து அதே மாதிரி வந்து இது ரீஸ்டோர் பண்ற வீடியோஸ், இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அண்ட் அஞ்சலி பிரபாகரன் ஆமா சொல்லிட்டல.
ஆமாம்,
பாய் மக்களே, டாட்டா, வணக்கம்.
மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
பிச்சு விட்டுருவேன்.